மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, அமராவதி பழைய ஆயக்கட்டு, புதிய ஆயக்கட்டு, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை நாசமாக்காதே, நாசமாக்காதே.
குடிநீர் தேவைக்காக உடுமலை அமராவதி அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. தண்ணீரை மின் மோட்டார் மூலம் திருடப்படுவதை தடுக்கக்கோரி மடத்துக்குளம் அமராவதி ஆற்றில் இறங்கி விவசாயிகள் போராட்டம் செய்தனர்.
பிரதான பாசன பழைய புதிய ஆயக்கட்டு விவசாயிகளுடைய தண்ணீரை, குடி நீரை காரணம் காட்டி முறைகேடாய் தண்ணீர் திருடும் அப்புறப்படுத்தாத மர்மம் என்ன? பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, விவசாயிகளுக்காக பொதுப்பணித்துறையா?
உடனடியாக மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுத்து இந்த 60,000 ஏக்கர் பாசன விவசாயிகளுடைய எங்களுடைய எதிர்கால சங்கதியுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மனமுகர்ந்து இந்த மாவட்ட நிர்வாகம் ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்று, தாராபுரம் மக்களுக்கு தண்ணி போக வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக மின் மோட்டார்களை நீங்கள் மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். ஒன்று, இந்த நடவடிக்கை நியாயமான கோரிக்கைக்கு அரசும் நிர்வாகமும் செவிசாக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுநாள் நாங்கள் ஆயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி எங்களோட குடும்பத்தோடு குழந்தை குட்டிகளோடு அமராவதி அணையை முற்றுகையிடுவது என்று தீர்மானித்திருக்கிறோம். இது எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான போராட்டம், இது அரசியலுக்கான போராட்டம் அல்ல. 60,000 ஏக்கர் விவசாயிகளுடைய எங்களுடைய எதிர்கால சங்கதிகளும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் பொதுப்பணித்துறை நியாயமாக நடந்து கொள்வதில்லை, சிறிதளவும் கூட நியாயமாக நடந்து கொள்வதில்லை. ஏன் முறைகேடாக தண்ணி எடுக்கக்கூடியவர்களுக்கு அடையாளம் தெரியாதா? தெரிந்திருந்தும் ஏன் அங்கே அவர்கள் பார்வை பட மாட்டேங்கிறது? அதற்கு கையூட்டு பெறப்படுகிறது பொதுப்பணித்துறை நிர்வாகம். பகிரங்கமாக குற்றம் சொல்லுகிறோம். உடனடியாக தடுத்து நிறுத்தி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை வராமல் மாவட்ட நிர்வாகமும் தமிழகத்தினுடைய விவசாயிகள் நலன் கருதிய இந்த அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இங்கே அமராவதி பிரதான பாசன புதிய பழைய ஆயக்கட்டு விவசாயிகளுடைய சார்பாக நாங்கள் இன்று ஆற்றில் இறங்கி முழக்க போராட்டத்தை கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவாக நிர்வாகங்கள் செயல்படும் என்று நம்பிக்கையோடு இன்று கலந்து செல்கிறோம்.